அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 exam பொறுத்தவரை கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு சில ஜிகே கொஷின்ஸ் தவிர்த்து 180+ கொஷின்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸில் இருந்து மட்டுமே எடுக்கிறாங்க. ஸோ ஸ்கூல் புக்ஸை நம்ம நல்லா படிச்சுட்டு போனாலே கண்டிப்பாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட முடியும். ஸ்கூல் புக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டாப்பிக்லேருந்து மேக்ஸிமம் எவ்வளவு கொஷின்ஸ் எடுக்க முடியுமோ ஒட்டுமொத்தமான கொஷின்ஸும் எடுத்து வீடியோவாக கொடுத்துருவேன். ஸோ அந்த ஒரு டாப்பிக்கில் இதை தாண்டி வேறு கொஷின்ஸே கிடையாதுன்ற அளவுக்கு ஸோ உங்களுக்கு வந்து வீடியோ வந்துடும். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழ் பொறுத்த வரைக்கும் புக் வைஸாகவும், ஜிகே பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸாகவும் லெசன் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக கண்டினியூவாக கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து முதல் இயல் வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த முதல் இயல்ல இருந்து இதை தாண்டி வேறு கொஷின்ஸே எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும், கண்டிப்பாக எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். அதாவது ஸோ நான் கொடுக்கக்கூடிய தமிழுக்கான வீடியோ, ஜிகேக்கான வீடியோ, ஸோ அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனாலே கண்டிப்பாக உங்களால் ஸோ எக்ஸாமுக்கு நல்ல ஒரு ஸ்கோர் கொண்டு வர முடியும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழுக்கு அமுதென்று நிலவென்று மனமென்று பேர் என போற்றி பாடியவர் யார்? பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என பாடியவர் யார்? காசி ஆனந்தன். பாரதிதாசனின் இயற்பெயர் டேஷ். சுப்புரத்தினம். அடுத்து பொறுத்துக. இளமைக்கு பால், உயர்வுக்கு வான், அறிவுக்கு தோல், கவிதைக்கு வாள். ஆப்ஷன் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2, 4, 1, 3. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை தம் கவிதைகளில் பாடியவர் யார்? பாரதிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் கவிதை அடிகளை எழுதியவர் யார்? வாணிதாசன். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? 8 தொகுதிகளாக.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் யார்? பாரதியார். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. தமிழ் என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தொல்காப்பியம். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? திருவள்ளுவ மாலை. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என பாடியவர் யார்? ஔவையார். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டிக்காட்டும். அனைத்து கூற்றும் சரியானவை. பூவின் 7 நிலைகளை வரிசைப்படுத்துக. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். பொருத்துக. ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. 3, 1, 4, 2. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாது? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். புரட்சிக்கவி மற்றும் பாவேந்தர் என போற்றப்படுபவர் யார்? பாரதிதாசன். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாரத தாயின் தொன்மையை பற்றி கூறியவர் யார்? பாரதியார். தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? சிலப்பதிகாரம். தமிழ் எண்களை பொருத்துக. 1 என்பதன் தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா கா, 2 உ, 7 ஏ, 8 ஆ, 2 3 4 1. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் என குறிப்பிடும் நூல் எது?
தொல்காப்பியம். மா என்னும் சொல்லின் பொருள் என்ன? துகள். சொல்லும் பொருளும் பொருத்துக. நிருமித்த உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதி சோர்வு. 3 4 1 2. தமிழன் என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? அப்பர் தேவாரம். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை குறிப்பிடும் நூல் எது? பதிற்றுப்பத்து. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? 5 வகை. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. உயிர் எழுத்துகளில் குறில் எழுத்துகள் எத்தனை உள்ளன? 5 எழுத்துகள் உள்ளன. அ, இ, உ, ஏ, ஓ என உயிர் எழுத்துகளில் 5 குறில் எழுத்துகள் உள்ளன. உயிர் எழுத்துகளில் நெடில் எழுத்துக்கள் எத்தனை உள்ளன? 7 எழுத்துக்கள் உள்ளன. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என 7 எழுத்துக்கள் உள்ளன. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? ஒரு மாத்திரை. திருவள்ளுவ மாலை என்னும் நூலை எழுதியவர் யார்? கபிலர். சப்பாத்திக்கள்ளி தாவரத்தின் இலை பெயர் என்ன? மடல். பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கனிச்சாறு. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு என்ன? 2 மாத்திரை. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என 2 வகைப்படும். மெய்யெழுத்து ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன? அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? 3 வகைப்படுத்தலாம். வல்லினம், மெல்லினம், இடையினம் என 3 வகைப்படுத்தலாம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்னும் அறிவியல் செய்தியை குறிப்பிடும் நூல் எது? கார் 40. பொறுத்துக. தாவர இலை பெயர்களை பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நாணல் பார்த்தீங்கன்னா தோகை, கமுகு வந்து கூந்தல், தாழை வந்து பார்த்தீங்கன்னா மடல், வரகு வந்து தாள். 4 1 2 3.
சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இங்கே நீர் கொடுத்துருக்காங்க, இது தவறு. தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், இரண்டாவது சரியான கூற்று. தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் என்பதுதான் சரி. இங்கே தேன் கொடுத்துருக்காங்க, தவறு. ஸோ இரண்டு மற்றும் சரி, இரண்டு மட்டும் சரி. அடுத்து பொறுத்துக. புலனம் வாட்ஸ்அப், மின்னஞ்சல் இமெயில், முகநூல் ஃபேஸ்புக், வலஞ்சுழி கிளாக்வைஸ். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 2 3 1 4. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை கூறும் நூல் எது? நற்றிணை. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர்.